தந்தை சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான sigapu மிளகாய் பூண்டு பொடி. இட்லி பொடிக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க, வறுவல் பண்ணும்போதும் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியான பொடி. அதுக்கு நான் வந்து பூண்டு இருக்குதுங்களா, சின்ன சின்ன பூண்டெல்லாம் ஒன்று ரெண்டாக மிக்சியில் அடித்து வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி வெயிலில் காய வச்சு நம்ம ஏற்கனவே அதுக்கு ஒரு பதிவு போட்டிருக்கேன். இந்த மாதிரி பூண்டுகளை குட்டி குட்டி பூண்டாக இருக்கும் இல்லைங்களா, அது எல்லாத்தையுமே நல்லா கழுவி எடுத்துட்டு நல்லா வந்து மிக்சிலேயோ இல்லாட்டினா இடிகல்லுலேயோ போட்டு நல்லா இடிச்சிருங்க. இடிச்சிட்டு நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நம்ம பூண்டு பொடி ஏதாவது ஒரு பொடி பண்ணும்போது இதை யூஸ் பண்ணிக்கலாம். துவையலுக்கு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பூண்டு பொடி ஒரு கைப்பிடி அளவு அள்ளி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப காயில் ஓரளவு காஞ்சிருக்கு. பொடி தேவைப்படுறதால நான் இதை செய்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய். இந்த மிளகாய் வந்து கடையில் கிடைக்கிற மாதிரியே உங்களுக்கு இருக்கும் இந்த பொடி. இது நல்ல ரெட்டிஷ் மிளகாவாக எடுத்துக்கோங்க. காஷ்மீர் சில்லியும் நான் சேர்த்துருக்கேன். இப்போ வாங்க இதை பதமாக வறுத்து அரைக்கணும். பெருங்காயம், கல் உப்பு இல்லாட்டினா நான் இந்த உப்பு யூஸ் பண்ணுறேன். ஒரு கடாய் பற்ற வச்சுருக்கேங்க. ஃபஸ்ட்டு நம்ம மிளகாவே சேர்த்துக்கலாம். வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம காம்பு கிள்ளிக்கலாம். இது வறுபடட்டும். நம்ம வந்து சிம்மில் தான் வைக்கணும். இந்த மெயினு நம்ம வந்து கலர் மாறாமல் தான் இதை வறுப்ப வறுக்கணும். கல்லுப்பு இருந்தால் இதோடையே சேர்த்து வறுத்துக்கோங்க. அடுத்தது கொஞ்சமாக எள், மணத்துக்காக தான் எள் சேர்க்குறோம். மணத்துக்காகவும் அந்த ருசிக்காகவும் தான் எள் சேர்க்குறேன். கடையில் வந்து எள் சேர்க்க மாட்டாங்க. இது அப்படியே கடையில் கிடைக்கிற பொடி மாதிரியே இருக்கும். கையில் தொட்டு பார்த்திங்கன்னா மிளகா வந்து சூடு ஏறி இருக்கணும். அந்த டைமில் நம்ம எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா கையில் தொட்டு பாருங்கள், நல்லா சூடு ஏறி இருக்கும். இந்த டைமில் நம்ம வந்து ஆஃப் பண்ணி அதை எடுத்துடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா எள். சும்மா எள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன், அதுக்கு மேலே சேர்க்க வேண்டாம். கல் சூடாக இருந்தாவே எப்போவுமே எள் வந்து பொரிஞ்சிருங்க. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. எள் பொரிஞ்சாச்சு, இதையும் எடுத்துடலாம். காய வச்ச ஒரு கைப்பிடி அளவு பூண்டு பொடியும் நான் இங்கே சேர்த்துக்கிறேன்.
வெயிலில் காஞ்சதுன்னா நம்ம அவ்வளோ வறுக்க தேவையில்லை. இது ஒரு நேற்று தான் காய வச்சேன், அதனால் லைட்டாக ஈரப்பதம் இருக்குது. அதனால் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சு நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சுக்கோங்க. இதோட பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா வாசமாக இருக்கும். கம கமன்னு வாசனை அடிக்கும் இந்த பொடி எடுத்தாவே. நல்லெண்ணெய் விட்டு இட்லி பொடியில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லைங்க, சாதத்துலேயும் போட்டு புரட்டி சாப்பிட்லாம். நான் அடுப்பை அணைச்சிட்டேன். கடாய் ரொம்ப சூடாக இருக்குது, அப்புறம் எல்லாமே கருகிடும். இப்போ ஆஃப் பண்ணிட்டு தான் கிளறிருக்கேன். அவ்வளோதான், வதங்கியாச்சு. வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். பார்த்திங்கன்னா சூடாக இருக்கும்போதே இதில் கல் கல் உப்பு இல்லாட்டினா தூள் உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்து உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ வந்து இதோ கையோடையே நம்ம காம்பை கிள்ளிட்டு இதை கொஞ்சம் கிள்ளி கொடுத்துடலாம். ஈஸியாக உங்களுக்கு மிக்சியில் அரைப்பட்டுடும். சீக்கிரம் ஒரு நாலு சுற்று சுற்றினா போதுங்க, நல்லா தூளாயிடும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தில் புரட்டி சாப்பிட்றதுக்கும் கடையில் கிடைக்கிற மாதிரியே இருக்குங்க. கண்டிப்பாக இதை ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது ஆறட்டும், நான் பொடி பண்ணி காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா சூப்பராக பொடி அடைச்சி எடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக கம கமன்னு மணத்தோட உங்களுக்கு sigapu மிளகாய் பூண்டு இட்லி பொடி ரெடி ஆகிடுது. இப்போ நல்லெண்ணெய் விட்டு நான் கலக்கி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா கம கமன் வாசனை, நல்ல ஒரு கூட ஒரு ரெண்டு இட்லி போகும், அந்த அளவு நல்லாயிருக்கு. டேஸ்ட்டும் அற்புதமாக இருக்கும். நல்லா தோசையில் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு பொடி இட்லியாக சாப்பிடும்போது இந்த பொடி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். சூப்பரான sigapu மிளகாய் பூண்டு பொடி மல்டிபர்பஸ் பொடியாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். இட்லிக்கு, தோசைக்கு, வறுவல் ஏதாவது வறுக்கிறதா இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணலாம்.